செவ்வாய்க்கிழமையான இன்று நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நம்ம தெரியாமல் செஞ்ச பாவத்தை போக்குறதுக்கு இந்த நாள் ரொம்ப சிறந்த நாளாக கருதப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை அன்று நம்ம ஏற்றுற பரணி தீபத்துக்கு ரொம்ப அதீத பவர் இருக்குது. இந்த பரணி தீபத்தை இன்னைக்கு நம்ம வீட்டில் ஏற்றுறதுனால நம்ம தெரியாமல் செய்த பாவத்திலேருந்து விடுபட்டு யம வாதையிலேருந்து தப்பிக்கலாம். யம வாதை அப்படின்றது யமலோகத்தில் நம்ம தெரிந்தோ தெரியாமலையோ செய்கிற தவறுக்கான தண்டனைகள். அந்த தண்டனைகள் தான் இந்த யம வாதைன்னு சொல்லுவாங்க. நம்ம தெரிஞ்சு செஞ்ச பாவத்துக்கு ஒருபோதும் மன்னிப்பு கிடையாது. ஒருவேளை நம்ம தெரியாமல் ஏதாவது பாவம் செஞ்சுருந்தோம்னா அதை போக்குறதுக்கு இந்த நாள் ரொம்ப சிறந்த நாளாக இருக்கும். இந்த பரணி தீபத்தை எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்து அன்று தான். இந்த 2025 டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி மாலை 6:24 மணிக்கு இந்த நட்சத்திரம் தொடங்கி மறுநாள் 3ஆம் தேதி 12வது மாதம், அதாவது டிசம்பர் 2025 மாலை 4:47 மணி வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் இருக்குது. அப்போது செவ்வாய்க்கிழமை 2ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு நம்ம இந்த பரணி தீபத்தை ஏற்றுறதுக்கு சரியான நேரம். பரணி தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 தீபங்கள் ஏற்றணும். நம்ம வீட்டில் இருக்க பூஜை அறையில் முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 5 அகல் விளக்கை நம்ம 5 திசையை நோக்கி ஒரு தாம்பால் தட்டில் பூவெல்லாம் வச்சதுக்கப்புறம் 5 திசையை நோக்கி இந்த அகல் விளக்கை நெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றணும். நெய் ஊற்றலை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நிலவாசப்படியில் 2 விளக்கு ஏற்றுறது நல்லது. நம்ம வீதியில் விளக்கேற்றுவோம்ல கார்த்திகை தீபத்துக்கு, அந்த மாதிரி இன்றைக்கி ஏற்றலாமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் ஏற்றலாம். அப்படி நீங்கள் இன்றைக்கி ஏற்றுனீங்களா இன்னிலேருந்து 3 நாள் கணக்கு பண்ணிக்கோங்க. அப்படி வாசலில் நீங்கள் ஏற்றலை அப்படின்னா கார்த்திகை தீபத்துலேருந்து 3 நாள் வந்து விளக்கு வைக்கிற மாதிரி கணக்கு பண்ணிக்கலாம். இதே நாளில் நமக்கு பிரதோஷம் இன்றைக்கி இருக்கிறதுனால பிரதோஷ பூஜைகளையும் விரதத்தையும் நீங்கள் முடித்ததுக்கு அப்புறமாவே இந்த பரணி தீபத்தை ஏற்றலாம். எப்பயும் நம்ம 6 மணிக்கு இந்த பரணி தீபம் ஏற்றுறது வழக்கம். இந்த வாட்டி நட்சத்திரம் நமக்கு வந்து 6:24 மணிக்கு தான் தொடங்குது அப்படின்றதுனால தான் 6:30 மணிக்கு நம்ம இந்த பரணி தீபத்தை ஏற்ற போகிறோம். இந்த பரணி தீபத்தை நம்ம ஏற்றுறதுனால நமக்கு மட்டும் நன்மை இல்லை, நம்ம முன்னோர்களாகிய பித்ருக்களுக்கும் இந்த யமவாதையிலிருந்து விடுதலை கிடைக்கும். அப்போது அந்த யம வாதையிலேருந்து விடுபட்ட நம்ம முன்னோர்கள் நம்மளை மனமாற வாழ்த்துவாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் ஏற்றுற இந்த பரணி தீபத்தால் நம்மளுடைய எதிர்கால சங்கதியர்களும் ஏதாவது தெரியாத பாவம் செஞ்சாங்கன்னா இந்த யமவாதையிலிருந்து அவங்களுக்கும் விடுபடுறதுக்கு ஒரு நல்ல நாளாக இது இருக்குது. அதனால் இந்த பதிவை பார்க்குற கட்டாயம் இன்றைக்கி எல்லாருமே பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன்.